Hi my dear friends, வணக்கம் அண்ட் welcome to எனக்கு பிடித்த சமையல். ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுக்கு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, கோவிலெல்லாம் கிடைக்கக்கூடிய பொங்கல் வந்து வீட்லேயே நல்லா சுவையாக எப்படி டக்குன்னு ரெடி பண்ணலாம் அப்படிங்கிற வீடியோ சின்ன சின்ன டிப்ஸோடு உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேங்க. அதுக்கு முன்னாடி நம் குடும்பத்தில் உள்ள அனைவருக்கும் என் இனிய பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போய் இது எப்படி ஈஸியாக டேஸ்டியாக டக்குன்னு ரெடி பண்ணலாம் அப்படின்னு பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு இது ரெடி பண்ணுறக்காக ஒரு பாத்திரம் எடுத்து அதில் ஒரு கப் அளவுக்கு பச்சரிசி உள்ளே சேர்த்துக்கலாங்க. நான் இந்த கப்பில் ஒரு கப் அளவுக்கு எடுத்திருக்கேன். நீங்கள் இதுக்கு பதிலாக டம்ளர் எடுக்கிற மாதிரி இருந்தாலும் எடுத்துக்கலாங்க. ஒரு கப் அளவுக்கு வந்து பச்சரிசி எடுக்கிறோம் அப்படின்னா அதே கப்பில் கால் கப் அளவுக்கு வந்து பாசி பருப்புன்னு சொல்வேன் இல்லைங்களா, அது கால் கப் அளவுக்கு சேர்த்துட்டு ரெண்டு மூணு டைம் நல்லா தண்ணியில் வாஷ் பண்ணி எடுத்துக்கலாங்க. நான் ஆல்ரெடி சொன்னேன் இல்லைங்களா, நீங்கள் டீ குடிக்கிற டம்ளரில் ஒரு டம்ளர் அளவுக்கு பச்சரிசி எடுக்கிறீங்க அப்படின்னா அதே டம்ளரில் கால் கப் அளவுக்கு பாசி பருப்பு உள்ளே சேர்த்துக்கோங்க. இப்போ ரெண்டு மூணு டைம் நல்லா வாஷ் பண்ணி எடுத்துட்டு நம்ம இதுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்து ஒரு அரை மணி நேரம் நல்லா ஊற வச்சு எடுத்துக்கலாங்க. இப்போ இது நல்லா அரை மணி நேரம் ஊறட்டும், அதுக்கப்புறம் நம்ம பார்க்கலாம். கரெக்டாக இப்போ முப்பது நிமிஷம் ஆயிடுச்சுங்க. அந்த தண்ணி ஃபுல்லாக வடிச்சிட்டு அரிசி பருப்பு ரெண்டுமே வந்து ஒரு குக்கரில் சேர்த்துக்கலாங்க. அரை மணி நேரம் தான் ஊற வைக்கிறதுக்காகும். பட் செய்யறதுக்கு பார்த்துட்டிங்க அப்படின்னா பத்து நிமிஷத்துலேயே நம்ம பொங்கல் குக்கரில் ஈஸியாக ரெடி பண்ணிக்கலாம். பொங்கல் வந்து ரொம்ப நேரம் சாஃப்டாக இருக்கணும் அப்படின்னா ஃபஸ்ட் டிப் என்ன அப்படின்னு பார்த்துடலாங்க. ஒரு கப் அளவுக்கு பச்சரிசி எடுக்கிறீங்க அப்படின்னா அதுக்கு வந்து ஆறு கப் அளவுக்கு தண்ணி நம்ம உள்ளே சேர்த்துக்கலாங்க. சேர்த்து ஹை ஃப்ளேம்லேயே வச்சு ஒரு அஞ்சு விசில் விட்டு எடுத்துக்கலாம். இப்போ கரெக்டாக ஒரு அஞ்சு விசில் வரட்டுங்க, அதுக்கப்புறம் நம்ம பார்க்கலாம். அதுக்குள்ளே சர்க்கரை பாகு நம்ம ரெடி பண்ணிக்கலாங்க. இப்போ நம்ம ஒரு பாத்திரம் வச்சு ஒரு கப் அளவுக்கு பச்சரிசி எடுக்கிறோம் அப்படின்னா அதே கப்பில் ரெண்டு கப் அளவுக்கு வந்து வெல்லத்தை உள்ளே சேர்த்துக்கலாங்க. அதே கப்பில் அரை கப் அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்து நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு இது சர்க்கரை பாகு பதம் கம்பி பதம் அந்த மாதிரி எதுவுமே தேவையில்லைங்க. இந்த வெல்லம் நல்லா கரைஞ்சி வந்தால் மட்டும் போதும். சின்னதாக ஒரு கரண்டி வச்சு நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டீங்க அப்படின்னா வெல்லம் டக்குன்னு கரைஞ்சி வந்துடும். பாருங்கள், நல்லா வெல்லம் கரைஞ்சி வந்துருச்சு இல்லைங்களா. இந்த ஸ்டேஜில் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணி இதை கீழே எடுத்து வச்சிடலாம். இது ரொம்ப நேரம் விட்டோம் அப்படின்னா ரொம்ப கெட்டியான மாதிரி ஆயிருங்க. இப்போ கரெக்டாக அஞ்சு விசில் வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே விட்டுட்டு அதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா அந்த அரிசி பருப்பு ரெண்டுமே பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வெந்து வந்திருக்கு அப்படின்னு. இதை ஒரு கரண்டி வச்சு நல்லா இந்த மாதிரி மசிச்சு எடுத்துக்கலாம். நம்ம என்னதான் அஞ்சு விசில் விட்டாலும் ரெண்டாவது டிப் என்ன அப்படின்னா இந்த மாதிரி கரண்டி வச்சு நல்லா மசிச்சு எடுத்துட்டீங்க அப்படின்னா கோவில் எல்லாத்துக்கும் கிடைக்கும் இல்லைங்களா, அந்த மாதிரி வேணும் அப்படின்னா இந்த டிப்பில் ட்ரை பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு நம்ம சர்க்கரை பாகு ரெடி பண்ணி எடுத்துருக்கோம் இல்லைங்களா, அது ஃபுல்லாக ஒரு வடிகட்டி வச்சு வடித்து உள்ளே சேர்த்துக்கலாங்க. சேர்த்து இதையும் நல்லா கலந்து விட்டதுக்கு அப்புறம் தான் நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணி மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கலாங்க. ஒரு கப் அளவு அரிசிக்கு ரெண்டு கப் அளவுக்கு வெல்லம் சேர்த்திங்க அப்படின்னா நல்லா தித்திப்பாக இருக்குங்க. இன்னுமே உங்களுக்கு நல்லா இனிப்பு சுவை வேணும் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் அதிகமாக கூட சேர்த்துக்கலாம். இல்லை இனிப்பு அதிகமாக வேண்டாம் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் ஒன்றரை கப் அளவுக்கு வெல்லம் கூட நீங்கள் தாராளமாக சேர்த்துக்கலாங்க. இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி மீடியம் ஃப்ளேமில் ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா அடிப்பிடிக்காத அளவுக்கு கலந்து விட்டுட்டு கால் கப் அளவுக்கு மட்டும் நெய் சேர்த்துக்கலாங்க. உங்களுக்கு நெய்யோட வாசனை பிடிக்கும் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக கூட நெய் சேர்த்துக்கலாம். நெய் சேர்த்துட்டு ஒரு ரெண்டு செகண்ட் நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுறலாங்க.
இப்போ ஹை ஃப்ளேமில் வச்சிங்க அப்படின்னா ரொம்ப அடிப்பிடிச்ச மாதிரி ஆயிருங்க. ஸோ நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுறலாங்க. நல்லா கலந்து விட்டு நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். பாருங்கள், சூப்பராக ரெடி ஆயிருச்சு. கொஞ்சமாக நெய் எடுத்துக்கலாங்க. லைட்டாக சூடானதுக்கப்புறம் கொஞ்சமாக முந்திரி உள்ளே சேர்த்துக்கலாம். சேர்த்து ஒரு செகண்ட் நல்லா விட்டுட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணலாம் அப்படின்னா உலர் திராட்சை கொஞ்சமாக உள்ளே சேர்த்துக்கலாங்க. நட்ஸ் எல்லாம் உங்களுக்கு எவ்வளோ தேவைப்படுதோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கலாங்க. குட்டி பசங்களாக இருந்தாங்க அப்படின்னா நீங்கள் கொஞ்சம் அதிகமாக கூட சேர்த்துக்குங்க. அப்படியே பொங்கலோடு வச்சு சாப்பிடும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மாதிரி உலர் திராட்சை சேர்த்ததுக்கப்புறம் ரொம்ப நேரம் இருந்துச்சு அப்படின்னா ரொம்ப கரிஞ்ச மாதிரி ஆயிருங்க. டக்குன்னு எடுத்து நம்ம பொங்கலோட சேர்த்துக்கலாம். சேர்த்து ஒரு டைம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாங்க. இது நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் கொஞ்சமாக ஏலக்காய் போட்டு லாஸ்ட்டு சேர்த்துக்கலாங்க. எப்பவுமே இடையில ஏலக்காய் போட்டு சேர்க்கிறத விட இந்த மாதிரி ஸ்டவ்வெல்லாம் ஆஃப் பண்ணிவிட்டு முந்திரி திராட்சையெல்லாம் உள்ளே சேர்த்ததுக்கப்புறம் கடைசியாக நம்ம ஏலக்காய் போட்டு சேர்க்கும் போது தான் நல்லா வாசனையே ரொம்ப நல்லா இருக்குங்க. அதே மாதிரி கோவிலெல்லாம் தராங்க இல்லைங்களா, அதுக்கு இன்னொரு டிப் என்ன அப்படின்னா பச்சை கற்பூரம்னு சொல்லுவேன் இல்லைங்களா, அது லைட்டாக உள்ளே சேர்த்துக்குவாங்க. அது உங்கள் வீட்டில் இருந்துச்சு அப்படின்னா தாராளமாக அது கூட சேர்த்துக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த டைமில் இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்ச லைக் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் வர்றீங்க அப்படின்னா சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.